சமீபத்தில் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட இயற்கை பேரிடரால் மாண்டு போன எல்லாருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய JDB channel மூலமாக நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் போன நவம்பர் மாதம் ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்க கீழ்கோத்தகிரி அப்படின்ற இடத்துல பெஞ்ச ஒரு அதீத கனமழையால் ஏற்பட்ட ஒரு இயற்கை பேரிடரை பற்றி தான் இந்த சின்ன ஷார்ட் வீடியோவில் நம்ம வியூவர்ஸ்க்கு காட்டலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. எவ்வளவுதான் மனிதர்கள் புது புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி ஒரு பக்கம் விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் அடைஞ்சாலும் இயற்கைக்கு முன்னால் மனிதர்களோட சக்தி ஒன்றுமே இல்லைன்றதை இந்த இயற்கை திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100-200 மீட்டர் அளவுக்கு ஒரு டீ எஸ்டேட் அப்படியே மண்ணுக்குள்ளே புதஞ்சிருச்சு. பட் நல்வாய்ப்பாக அப்போ யாருக்கும் எந்த காயமும் ஏற்படலை. இந்த வீடியோ மூலயமா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். என்றைக்குமே நம்ம இயற்கையை மதிப்போம். நம்ம இந்த மாதிரி இயற்கை சார் வாழிடங்களுக்கு போகும்போது நம்ம தூக்கி போடுற ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலேருந்து நம்மளுடைய தனி மனித ஒழுக்கம் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு கிடைத்த இந்த இயற்கைன்ற வரப்பிரசாதத்தை அடுத்த தலைமுறைக்கும் கெடாமல் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய எல்லாருடைய கடமை. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ நானே நேரடியாக கோத்தகிரி ஸ்பாட்டுக்கு போய் நான் எடுத்தது அந்த காட்சிகள் இதோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இப்போ ரீசெண்டாக கோத்தகிரியில் பெஞ்ச அதி கனமழையால் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலமுள்ள ஒரு லேண்ட் அப்படியே காணாமல் போயிருக்கு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இதே மாதிரி ஹேர்பின் பெண்டு தான் இந்த ரோடு இப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருந்திருக்கு. பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஒரு கொஞ்சம் செகண்ட்ஸில் இயற்கைக்கு முன்னால் மனிதன் சமமே கிடையாது அப்படின்னு இயற்கை திரும்பவும் நிரூபித்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோ பாருங்கள், இந்த ஹேர்பின் பெண்ட் அப்படியே திரும்புது ரைட்டில். திரும்பினதுக்கப்புறம் இங்கே ஏற்பட்டிருக்க ஒரு சம்பவத்தை நீங்களே நேரில் பார்க்கலாம். இந்த ரோடானது இங்கேருந்து அப்படியே கண்டினியூஷன் ஆகி இந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே நடுவில் பூந்து இந்த வளைவு வளைஞ்சா வளைஞ்சு அந்த ரோடுக்கிட்ட அப்படியே பஸ்ஸு போக வேண்டிய நார்மல் ரோடு இது. பட் இப்போ பெஞ்ச அதி கனமழையால் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பரப்பளவுள்ள இந்த நிலம் அப்படியே சரிஞ்சு மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. காட்ஸ் கிரேஸ், யாருக்கும் எதுவும் ஆகலை. பட் சமீபத்தில் நடந்த நீலகிரி எஸ்டேட்டில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் இதுதான். இங்கே குவியலாக இருக்கிறது எல்லாமே இதனால் அடித்து போனப்பட்ட இந்த டீ எஸ்டேட்டுடைய கழிவுகள் தான். இந்த இடம் பார்க்குறதுக்கு எப்படி நீங்கள் மீதி இடத்தெல்லாம் பார்க்குறீங்களோ அதே மாதிரி பச்சை பசையெல்லாம் இருந்தால் அதே பகுதி. இப்படி வர ரோடு சுத்தமாக காணாமல் போயிடுச்சு, மொத்தமாக அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. இது நடந்தது கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
அதனுடைய மிச்சங்கள் தான் இங்கே நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ரோடு பாருங்கள் எப்படி உடஞ்சி பாதியிலே நிற்குது அப்படின்ட்டுன்னு. என்னதான் நம்ம வந்து மலையை குடஞ்சி ரோடை குடஞ்சி எவ்வளவோ போட்டாலும் இயற்கைன்றது மனிதனை ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மழைக்காலங்களில் வின்டர் சீசனில் எப்போ நம்ம வந்து ரியல் எஸ்டேட்க்கு வந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ என்ன நடக்கும் மழை நேரத்தில் அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் கிட்டத்தட்ட ரொம்ப ரிஸ்க் எடுத்து கோத்தகிரியிலேருந்து கீழ்கோத்தகிரி வந்து இப்போ மணி 6 மணி ஆகுது. என்னை தவிர வேறு யாருமே இந்த ஏரியாவில் கிடையாது. இந்த ஃபுட்டேஜை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much.